தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு இந்த வாழ்க்கை திறவுகோளுடைய 151வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். நெடுநாட்களாக நம்ம வாழ்க்கை திறவுகோள் பேசலை. நான் ஆரம்பத்திலிருந்து கிட்டத்தட்ட வாழ்க்கை திறவுகோளால் தான் நான் அதை ஆரம்பித்தேன். என்ன காரணம் அந்த இந்த இந்த Thamizh Thee ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா, வாழ்வியல் சிந்தனைகள், வாழ்க்கையை பற்றிய ஒரு பொருள் மிகுந்த அதை விளக்கங்களெல்லாம் நம்மளால் யாருக்கும் கிடைக்கல. கிடைக்கிறது கூட நேரம் இல்லைங்க. கொடுத்தா கூட அதை கேட்கறதுக்கு நேரம் இல்லை. அதனால் என்ன ஆகுதுன்னா, வாழ்வியல் அந்த சிந்தனைகள் தான் நம்ம வந்து இறுகி போச்சு. அந்த வகையில் நான் 150 பகுதிகளில் உடலை பற்றி, மனதை பற்றி, புத்தியை பற்றி, ஆத்மாங்கிற சேதனத்தை பற்றி எவ்வளவோ நம்ம வந்து பரிமாறிக்கிட்டோம். ஆனாலும் அதனுடைய சாரத்தை எல்லாம் நம்ம திருப்பி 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 யோசிக்கிற போது தான் நமக்கு கொஞ்சமாவது விளங்கும். அந்த வகையில் இடையில் ரொம்ப நாளாக அந்த வாழ்க்கை திறவுகோள் பேசவே இல்லை. அப்படியே யோசிக்கிற போது இன்றைக்கி உலகத்தில் எங்கே பார்த்தாலும் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்குது, சண்டை சச்சரவுகள், எங்கே பார்த்தாலும் இயற்கை பேரிடர்கள், எங்கே பார்த்தாலும் நாய்களிலிருந்து மாடுகளிலிருந்து அங்கெல்லாம் மனிதர்களை வந்து சாதாரணமாக குத்தி சாய்க்குது, எங்கே பார்த்தாலும் விபத்துக்கள், சாலை விபத்துக்கள், எங்கே பார்த்தாலும் பொறாமை, போட்டி, வெறுப்புணர்ச்சி, இதெல்லாம் அதிகமாக பரவ பரவ என்ன ஆகுது அப்படின்னா, நாம் நம்ம உண்மையான ஒரு குளிர்ந்த அன்பை நாம் வந்து வெளியே நம்ம பொழிய தவறிவிட்டோம் தான் நான் யோசிக்கிறேன். அந்த வகையில் இந்த வாழ்க்கை திறவுகோளை நான் சொன்ன பாருங்க, தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. இப்போ நமக்கு என்ன பிரச்சனைன்னா, தவறு செஞ்சுட்டு தவறு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் தப்புன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் செய்கிறதெல்லாம் சரி அப்படிங்கிறதே நம்ம போயிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் எனக்கு தோணுச்சு, இந்த தப்பு என்பது தவறு என்பது சொல்லும்போது இந்த வாழ்க்கை திறவுகோளில் ஒரு முக்கியமான பகுதியாக நான் நினச்சது என்னென்னா, பாருங்கள், நாமெல்லாம் எஜமானனாக இருக்க வேண்டியவங்க, தலைவனாக இருக்க வேண்டியவங்க, பரமாத்மா மாதிரி நம்ம வாழ வேண்டிய நாமெல்லாம் பிச்சைக்கார மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு நோக்கு தான் எனக்கு இந்த பதிவையே போட வச்சது. நல்லா கவனிங்க. தியான யோகம்னு 6வது யோகம் பகவத்கீதையில் ரொம்ப அற்புதமான விளக்கம் சொல்லுவார். அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லுவார் ஐயா கிருஷ்ணபரம சொல்லுவார், எவனுடைய அந்த கரணத்தில், நல்லா கவனிங்க, எவனுடைய அந்த கரணம் மிக நல்ல முறையாக அமைதியாக விகாரமின்றி அந்த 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 கரணம்னா என்ன, நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஒரு ஆத்மானா பேர் வச்சுக்கோங்க, அது ஒரு சோல் சொல்கிறாங்க நம்ம ஆங்கிலத்தில், என்ன ஒன்றா பேர் வச்சுக்கோங்க. அந்த அந்த கரணம் விகாரமின்றி நல்ல முறையில் அமைதியாக எவனுக்கு அதில் வந்து எந்த அந்த அதில் வாசனைகள் சொல்கிறோம். முக்கியமான விஷயம் என்னென்னா அது ஆசைகள், ஆசைகள் இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் அந்த ஆசைகள் கூட அந்த ஆத்மாவில் நிம்மதியாக அமைதியாக விகாரம் இல்லாமல் இருக்கிறதோ அப்படிப்பட்ட சுயாதீனமானவனுடைய ஆத்மாவினது ஞானத்தில் பரமாத்மா முழுமையாக கொலுவீற்றிருக்கிறார் அப்படின்னு அற்புதமான ஒரு வாக்கியம் வருது. ரொம்ப யோசிக்க வேண்டிய வாக்கியம். அப்படி என்ன அர்த்தம்னா, நாம் ஆத்மா அப்படிங்கிற ஒன்றை உணரவே இல்லை. இதுதான் முதல்ல பிரச்சனை. நான் அதுக்கு தான் நான் உள்முக பயணம் உள்முக பயணம்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா நாம் என்ன பண்ணுறோம், கடலையே பரிசோதனை பண்ணுற முயற்சிக்கிறோம். கடலை நம்ம என்றைக்குமே இந்த கடல் வந்து என்றைக்குமே நாம் எடுத்து பரிசோதனை பண்ண முடியாது. ஒரே ஒரு துளியை எடுத்து நம்ம பண்ணாவே போதும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், கடலையே நம்ம எடுத்து பரிசோதனை பண்ணணும்னு முயற்சிக்கிறோம். அதனாலேயே நமக்கு நமக்கு நம்ம கைக்குள்ளே அந்த வாழ்க்கை வரமாட்டேங்குது. அதுக்கு தான் பரமாத்மாவையே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நாமளையே நம்ம நாமளே நம்ம உள்ளுக்குள்ளே போய் நாம் யாருன்னு நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ணோம்னா பரமாத்மாவை அறிந்து கொள்ளலாம். அதுதான் முக்கியமானது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கை பாருங்கள் என்ன ஆகிப்போச்சு, சுகம் துக்கம்னு சொல்கிறோம். இது என்ன பிரச்சனைனா, சுகம் என்பது விதைன்னு சொல்கிறாங்க, துக்கம் என்பது துயரம் என்பது மரம்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, சுகம் என்பதை நீ விதைத்ததால் தான் துக்கமே வருகிறதுன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், உணர்றதே கிடையாது. இது துக்கம் வேற சுகம் வேறன்னு முடிவு பண்ணி போடுறோம். அதனால தான் ஆன்மீகத்தில் முதல் பாடமே என்ன சொல்லுவாங்க, சுகமும் துக்கமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள், அதை என்னைக்கு வெட்டியே பிரிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கணவன் மனைவி மாதிரி அது, எங்கே சுகம் இருக்கிறதோ அங்கே துக்கம் வந்து தான் தீரணும். அப்போ அதுக்கு டிவோர்ஸே கிடையாது, விவாகரத்தே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், சுகத்திலே ஆழ்ந்து போகிறோம். அதனால தான் சுகம் இருக்கிற போது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சுகம் வந்தாவே நமக்கு உறக்கம் வந்துடும். ஏன்னா அதீதமான சுகம் வரும்போது மயக்கம் வந்துடும். பிரச்சனை என்னென்னா, அதீதமான துன்பம் வந்தாலும் மயக்கம் வந்துடும், அதீதமான சுகம் வந்தாலும் மயக்கம் வந்துடும். அப்போ என்னென்னா, நாம் சுகமோ துக்கமோ வெளியில தான் வர்றது, நாம் சுகத்தோடு ஐக்கியப்படுத்திக் கொள்கிறோம். இங்கே தான் அந்த ஆன்மீகம் நம்ம வேலை செய்யுது. என்ன சொல்கிறாங்க ஆன்மீகவாதிகளை சொல்கிறதே என்னன்னா, சுகம் என்பதோ துக்கம் என்பதோ நீ என்ன பண்ணுற, அது வெளியே தாண்டா வருது. ஆனால் நீ என்ன பண்ணுற, நீயே பூசிக்கிற, நீயே சுகமாக மாறிடுற.
நீயே துக்கமாக மாறிடுற. அதை வெளியில் வச்சு பார்க்க தெரியல உனக்கு. அந்த வெளியில் வச்சு பார்க்குற கலைதான் யோகம். இதுதான் வாழ்க்கை திறவுகோல் முக்கியமான ஒரு விளக்கமே. நம்ம என்ன செய்கிறோம்? வெளியே வச்சு பார்க்கறதே கிடையாது. நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்? எது வந்தாலும் நாமளே சுகமாயிடுறோம், நாமளே துக்கமாயிடுறோம், நாமளே பிரச்சனை ஆயிடுறோம், நாமளே எல்லாத்தையும் ஆயிடுறோம். எது வந்தாலும் நம்ம விலகி நின்று பார்க்குற அந்த அந்த யோக கலையை நாம் விட்டு விட்டோம். அப்படின்னா ஏன் அதை விட்டுட்டோம், ஏன் அது வரல நமக்கு அப்படி ஒரு கேள்வி வரும் இல்லை? அந்த கேள்வி தான் ரொம்ப அற்புதமான கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ரெண்டு சொன்ன பாருங்க, தவறு என்பது தவறு செய்வதுன்னு. இந்த தவறுங்கிறது என்ன பிரச்சனைனா, ஆன்மீகத்தில் தவறு என்பது பிரம்மைன்னு சொல்கிறோம் பாருங்க. தவறுங்கிறது தனி மனிதனுடைய தவறு, பிரம்மைங்கிறது ஒரு கலெக்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது சமூகத்தினுடைய பார்வையில் வர்ற தவறு, தப்பு. அதாவது ஒரு தனி மனிதன் தவறு வேற, சமூகத்தின் தவறே வேற. இந்த பிரம்மைன்னு சொல்றார் ஓஷோ அழகாக விளக்குவார் அதை. அந்த பகவத்கீதையுடைய 6வது தியான யோகத்தில் ரொம்ப அற்புதமாக விளக்குவார். அது உதாரணம் சொல்லுவார். வழியில் ஒரு கயிறு இருக்குது, மாலை நேரம், நீ பார்க்கும்போது அது பாம்பாக தெரியுது. அது எல்லாருக்கும் பாம்பாக தெரியாது. பாம்பை பார்த்து பயப்பட்டவன், பாம்பை பார்த்து ரொம்ப வருத்த, ஒரு எங்கோ பாம்பு இருக்குமோன்னு பயப்படுறவன், இருட்டு நேரம் வந்தால் பாம்பு வந்துடும் நினைக்கிறவன், இவனுக்கு தான் பாம்பாக இருக்கும். எல்லாருக்கும் பாம்பாக இருக்காது. ஆனால் எல்லாருக்கும் பாம்பாக இருக்குது எப்போ அப்படின்னா பிரம்மை வருவாருங்க. அது எப்போ வரும் அப்படி தெரியுமா? அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லுவார். இங்கே பிரச்சனை என்னன்னா, 100க்கு 100 பேருமே நாம் கயிறை பாம்பாக நினச்சிட்டோம். புத்தர்லேருந்து, மகாவீரர்லேருந்து, முகமது நபிகள் ஐயாவிலிருந்து, இயேசுநாதர்லேருந்து, இது எல்லாமே என்ன சொன்னாங்க? இந்த வாழ்க்கை வந்து, இந்த வாழ்க்கையினுடைய போக்கு வந்து சுகத்தினை நோக்கியே நீ போகிற, ஆனால் புரிஞ்சுக்கோ, துக்கம்தான் இந்த வாழ்க்கையை நோக்கியே இருக்குது. அப்போ நீ இந்த துக்கத்தை தவிர்க்கணும்னா பரமாத்மாவுக்கிட்ட நீ போகணும், பரமாத்மாவை நீ புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுறோம்? நாம் எதில் இருக்கிறோமோ, நாம் எதை சார்ந்து இருக்கிறோமோ அதை விட்டுட்டோம். எதை சார்ந்து இல்லையோ அதன் மேலேயே நம்ம கவனம் கொண்டுட்டோம். அதுதான் இவன் பிரச்சனை. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எதை சார்ந்து நம்ம எதுவாக இருக்கிறோமோ அதுவாகவே அவன் தேடிக்கிட்டு அது மேலேயே கண்ணா இருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? பதார்த்தங்களை நோக்கி போயிட்டோம், விலகி போயிட்டோம். பரமாத்மாவை விட்டுட்டு விலகி போயிட்டு இருக்கிறோம். நாம தான் பரமாத்மாவாகிறோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? பரமாத்மா உணர்றதில்லை. அப்போ என்னன்னா, சுகத்தை நோக்கி நீ என்னைக்கு நீ யோசிக்கிறியோ, என்னைக்கு நீ பயணிக்கிறியோ, அன்னைக்கே துக்கம் பின்னால் இருக்குது. இதை நீ தவிர்க்கவே முடியாது. அப்போ நீ தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்லயே சுகத்தின் மேலேயே ஒரு சுகம் வருகிற போதே நீ ஒரு எக்ஸ்ட்ரீமாக போகாத, ஒரு நடுநிலையோடு அணுகு. சுகம் வரும்போது கவனி, சுகத்தின் மீதே உன் கவனம் இருக்கட்டும், அது ஒரு விலகி நின்று பாரு. இதைத்தான் வந்து ஞானத்தினுடைய உச்சமாக சொல்லுவாங்க. அதாவது சாட்சி பாவம்னு சொல்லுவாங்க ஆத்மீகத்தில். எதுக்கு நான் இவ்வளோ கொண்டாடுறேன் அந்த வாழ்க்கை திறவுகோள்னா, நீங்கள் பாருங்கள், புத்தர் மூணு வார்த்தை சொல்லுவார். பிரஞ்சைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதுக்கப்புறம் சீலம்னு ஒரு வார்த்தை சொல்லுவார், அதுக்கப்புறம் சமாதி அப்படின்னுவார். இதில் பாருங்க, பிரஞ்சைங்கிறது அறிவு, அறிவது இல்லை அது வந்து உள்ளுணர்வு, எப்படி வேணா பேர் வச்சுக்கோங்க. அந்த பிரஞ்சை உண்மையான அறிவிலிருந்து தான் சீலம் வரும். சீலம்னா பண்பு, ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் எப்படி நம்ம வெளியே பார்க்குறோம், அது இல்லை ஒழுக்கம். இந்த உண்மையான உள்ளிருந்து வருகிற அந்த விழிப்புணர்ச்சியிலிருந்து வருது பாருங்க அந்த அறிவு. அந்த அறிவு உள்ளிருந்து வருகிறது, வெளியே ஒழுக்கப்படுத்துகிறது. அதுக்கு பேர் ஒழுக்கம், அதுக்கு தான் சீலம்னு பேர். இந்த ரெண்டு இருக்கிற போது சமாதி, சமாதினா இந்த ரெண்டு இருந்தாவே என்ன ஆகுது, உள்ள சமநிலை வந்துடுது. சமாதி என்பது சமநிலை. இந்த பிரபஞ்சத்தோடு, இந்த இயற்கையோடு, இந்த காற்றோடு எல்லாத்தையும் நம்ம கலந்துறோம் பாருங்க. சமாதிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாம் ஏற்கனவே இணைந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டா நாம் இணைஞ்சிடறோம். இதுங்க என்ன பிரச்சனை, வேறுபட்டு வேறுபட்டு பார்த்து நாம் இந்த வாழ்க்கையை விட்டுறோம். அப்போ அந்த மூணு வார்த்தை ஒரு முக்கியமான வார்த்தை புத்தர். அதனால தான் அவர் சொன்னார், மரணங்கிற நதி என்னை வந்து கொண்டு போவோம், ஆனால் நான் கரையிலே நிற்பேன் அப்படின்னாரு. அப்போ என்ன அர்த்தம்னா மரணத்தை கூட கவனிக்கிற தன்மை அவருக்கு. அதனால தான் சொன்னார், எது இருக்கிறதோ அதை அழிக்கவே யாராலும் முடியாது, எது இல்லையோ அதைத்தான் அழிக்க முடியும். அப்படி கூட எப்படி எது இல்லாத அழிக்க முடியாத அர்த்தம் இல்லை. நாம் நினச்சிங்கிறோம் இல்லாததை இருக்கிறதா, அதுதான் அழியுமே தவிர இருக்கிறதையும் நம்ம உணர்ந்துக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு தான் பயணம் பண்ணணும். அதனால தான் என்ன சொன்னாங்க, எப்படி வந்து ஒரு கயிறை வந்து ஒரு பாம்பா நாம் வந்து தவறாக நினச்சிக்கிட்டோமோ, இதே பாருங்களேன், ஒரு கம்பு இருக்குது. அந்த கம்பு வந்து ஒரு தண்ணி தொட்டியில் போட்டு பாருங்க, ஒரு கண்ணாடி தொட்டியில் போட்டு பாருங்க. அந்த கம்பு போட்டிங்கன்னா வளைந்தது போல தான் தெரியும். என்னடா வளைஞ்ச மாதிரி தெரியுது, எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். ஆனால் தண்ணிக்குள்ளே போகும்போது அதனுடைய தோற்றம் எப்படி இருக்குது, வளைந்தது மாதிரியே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், வளைந்தது மாதிரியே இருக்குது, நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், எல்லாருமே முடிவு கட்டிக்கிறோம். நம்ம தண்ணி உள்ளே இருக்கிற அந்த கம்பை பார்க்குற மாதிரி தான் இந்த சமூகம் இந்த வாழ்க்கையை பார்க்கிறது. அதுக்கு ரெண்டு காரணம். அதனால தான் நமக்கு அந்த அறிவு புலப்படலை. என்ன காரணம், ஜென்ம ஜென்மாந்திரமான வாசனைகளில் நம்ம வந்து வந்து ஒரு கலெக்டிவ் மைண்டு எல்லாமே சமூகம் என்ன பண்ணுது, சமூகம் போகிற போக்கையே நம்ம போயிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கூட சமூகத்தை விலக்கி நாம நம்மளை கவனிக்கிறது கிடையாது. ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை குழந்தை மேலே எல்லாத்தையும் கொடுத்துருது. அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் கொடுத்துருது, வாத்தியாருங்க கொடுத்துட்றாங்க, போதனையாளர்கள்லாம் கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அது உண்மையான சுயமான அந்த ஞானம் நமக்கு கிடைக்காமலே போயிடுது. இதுதான் முதல் பாடம். அதனால தான் வாழ்க்கை திறவுகோளில் நான் முக்கியமாக ஏன் நான் MGRஏ பேசிட்டு வந்தேன்னா பாருங்க, ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். முத்தாய்ப்பா நடுநிலைமை இருக்குன்னு சொன்ன பாருங்க, இந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. அதனால தான் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னுவார். நடுவு நிலைமையில வைப்பார். நடுவு நிலைமை அற்புதமான அதிகாரம். அது வந்து ஒரு நீதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் நடுவு நிலைமை என்பது வாழ்க்கைக்கே முக்கியமானது. நாம் என்ன பண்ண, இந்த பக்கமும் ஓடக்கூடாது, அந்த பக்கமும் ஓடக்கூடாது. ஒரு நடுநிலையோடு இருந்து நம்ம வாழ்வியலையும் நோக்கணும்.
அதுக்கு என்ன சொல்கிறாரு? தக்கார் தகவிலார் அப்படின்னா இவர் ஒரு சரியானவர், நல்லவர். இவர் எப்படி அதை உணர முடியும்னா அவர் விட்டு போன எச்சம் இருக்கு பாருங்க, புகழ், அதை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அந்த மாதிரி தான் திரு mgr அவர்கள். அவர் பாருங்க, அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியோட நான் இந்த பதிவு முடிக்கிறேன். அவர் வந்து நாஞ்சில் அப்புன்னு ஒரு அற்புதமான மேக்கப் மேன். நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாலெல்லாம் அவரெல்லாம் என்னை பார்த்துருக்கேன். வழியில் பார்க்கும்போதே எனக்கு விசாரிப்பார். நான் இப்போ தான் ட்ரை பண்ணிட்டுருக்கிறேன்னு சொன்னாவே அப்போவே அவங்களெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. பாருங்கள், அந்த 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 காலத்து கலைஞர்கள் எல்லாம் மேக்கப் மேன் அவர். நாங்கள் வந்து சினிமாவில் வரப்போகிறோம்னு சொன்னதுக்கே எங்களை கூட்டு போய் டிஃபன் வாங்கி கொடுப்பார். ஏன்னா இவர் ஒரு காலத்து வருவார், டேரக்டராக வந்துடுவார். அது மாதிரி எங்களெல்லாம் ஆதரிச்சிருக்காரு. அற்புதமாக முடியெல்லாம் பெருசாக இருக்கும். அவர் எஸ்.ஏ. சந்திரசேகர் ஐயா கூட அவர்கிட்ட கூட ஒர்க் பண்ணார், படங்கள்லாம் ஒர்க் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். இப்போ அவர் இருக்கிறாருன்னு தெரியல, ஆனால் வயசாக இருக்கும், ரொம்ப வயசாக இருக்கும். அவர் பாருங்கள், அவர் அப்படியெல்லாம் கூட்டு போகும்போது எங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுப்பார். வாங்க ஐயா சாப்பிட்லாம் அப்படின்னு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி டிஃபன் வாங்கி கொடுப்பாரு. ஜோசை அது மாதிரிலாம் செய்யும்போது பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். அப்புறம் சொல்லுவார் அவருடைய அனுபவங்களை. சொன்னார், நாங்கள் வந்து 1967க்கு பின்னால் திரு mgr அவர்கள் வந்து சுடப்பட்டார் தெரியும். சுடப்பட்ட பின்னால் அரச கட்டளை படம் வந்து சத்யா ஸ்டுடியோவில் நடக்குது. ஒரு நாள் சத்யா ஸ்டுடியோ நடக்கிற போது mgr நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணாங்க, அப்போ சொல்கிறாரு, அப்போ ஜெயராமன் ஒருத்தர், அவருடைய mgr உடைய சபாபதினு அவருடைய கூட இருந்தவர் திரு சபாபதி தான் அவருடைய மேக்கப் மேன் அப்போ இருக்கிறார் mgr கூட. கூட இன்னொரு ஜெயராமன் ஒரு அசிஸ்டன்ட் இருக்கார். அவர் சொல்கிறாரு, மேக்கப் கலையை எல்லா முழுசும் mgr உக்கு தெரியுமா, யாருமே இல்லைன்னா கூட அவரே மேக்கப் போட்டு போகிறார் அருமையாக, அப்படிப்பட்டவரா mgr. அந்த சொல்கிறார் அவர். அந்த மாதிரி ஒரு நிகழ்வில் படம் ஷூட்டிங்கில் நடக்கும்போது சத்யா ஸ்டுடியோவில் வெளியே கேட்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாங்க, என்னன்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். நான் போனால் வந்தவர் சொல்கிறாரு, திருவல்லிக்கேணியில் ஒருத்தர் ஒரு மேக்கப் மேன் இறந்து கிடக்கிறாரு, அதை நீங்கள் வந்து யாருமே கவனிக்கல, இறந்து கிடக்கிறாருன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே என்னடா அது சொன்ன உடனே நான் ஜெயராம் கிட்ட வந்து ஓடின்னு சொன்னேன். அது உடனே நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது mgr கேள்விப்பட்டார். உடனே mgr என்னை கூப்பிட்டு என்ன பண்ணார், முதல்ல என்ன பண்ணார், முதல்ல இப்போ பாருங்கன்னு சொன்னார். டக்குன்னு என்ன போய் நான் அது என்ன சொன்னார், சொன்ன உடனே ஜெயராம் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே என்ன பண்ணார், போய் இப்போ பார்த்துவான்னு சொல்லி சைக்கிள் எடுத்து போக சொல்லியிருக்காரு. சைக்கிளில் போய் போனால் திருவல்லிக்கேணியில் அவர் இறந்து கிடக்கிறாரு. ஒரு காடா துணியை போட்டு மூடிட்டு வந்துட்டாராம் அவர். யார்? நாஞ்சில் அப்பு. வந்த உடனே அந்த சபாபதி அவர்கிட்டையும் ஜெயராமன் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவர் பேர் சீனிவாசன், அதனால் நாங்கள் போட்டு வந்திருக்கிறேன் சொன்ன உடனே mgr கேள்விப்பட்டு என்ன ஒரு கத்த பணம் கொடுத்தாராம். கொடுத்து அப்புக்கிட்ட கொடுத்து, நீங்கள் போய் ஆக வேண்டிய காரியம் எல்லாம் பண்ணுங்க, என்ன எதுனாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு கத்த பணத்தை எடுத்து கொடுத்து அவருடைய இறுதி கொடுக்க அமிச்சிட்டாராம். அமிச்ச உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நேராக போய் ஆக வேண்டியதெல்லாம் பார்த்து அந்த சீனிவாசனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு நள்ளிரவு ஆகி போச்சான். நள்ளிரவு ஆகி போட்டு mgr சொன்னாராம், எது இருந்தாலும் சொல்லணும் என்கிட்ட சொல்லணும்னு சொன்னாராம். சொல்ல முடியலையா, ஏன்னா நள்ளிரவு ஆகி போச்சு. மறுநாள் 2 நாள் ஷூட்டிங் இல்லையா, மூணாவது நாள் ஷூட்டிங் நடக்கதான் அதே இடத்துல. அப்போ திரு mgr அவர்கள் வந்தார். வந்த உடனே நேராக என்ன பண்ணார், வரும்போதே உள்ள செட்டில் வரும்போது என்னாச்சு, நல்லபடியாக முடிஞ்சதா, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டால் உடனே எல்லா விஷயம் நாங்கள் சொன்னோம், நல்லபடியாக முடிச்சிட்டோன்னு சொல்லி. அப்போவே சொன்னார், சங்கத்தை பற்றி பேச்சு வந்தது, உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிலை அநாத பிணமாக இருந்திருப்பாரா, ஏன் நீங்கள் அது மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறீங்க? உடனே நீங்கள் சங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அதுக்கு என்ன செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல அந்த சங்கத்தை பற்றி பேசி நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொன்னது திரு mgr அவர்கள் தான். உடனே அங்கே ஆரம்பமானது. அப்படியே ஆரம்பமாகி நாங்கள் மேக்கப் மேனுக்கும் சங்கம் வேணும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து கூடி சங்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி அன்னைக்கு சங்க துவக்க விழா, அன்னைக்கு துவக்க விழான்னு திரு mgr அவர்கள் தான் துவக்கி வைக்கிறாரு. அன்னைக்கு நாடகம் நடக்குது எங்கள் சங்கத்தின் சார்பாக, அதையே அவர் பார்க்குறாருன்னு நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி இருக்கிற நேரம் தான் 11/10/1972. பாருங்கள், நான் என்ன பண்ணேன், சரி நாடகம் நடக்க போது துவக்க விழாக்கு mgr வர போகிறாருன்னு சொல்லி நான் எங்கள் யூனிட்டுக்கு வந்து டிஃபன் வாங்கினதுக்காக நான் வெளியே போகிறேன். போனால் பத்திரிகை செய்தி, திரு mgr அவர்கள் திமுகவிலிருந்து விலக்கப்பட்டார். அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஐயோ என்னடா இது, என்னாக போதோ, என்ன பண்ண போகிறோமோ தெரியலையேன்னு சொல்லி நேராக போய் நான் சொன்னேன். சொன்ன உடனே ஒன்று செய்யலாம், எங்கே வரப்போகிறார் அவர், இந்த மாதிரி நிலைமையில் வந்து ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குதே, நம்ம தள்ளி கூட வச்சுக்கலாம் துவக்க விழான்னு சொல்லும்போது நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம், அவர் வரமாட்டார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சரியாக 6 மணிக்கு அவருடைய கார் உள்ளே நுழையுது. நல்லா கவனிங்க, அதாவது அவர் நீக்கிட்டாங்க, பெரிய பிரச்சனை அது. அவர் கட்சியிலேருந்து எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார். 6 மணிக்கு அவர் நுழைந்த அப்படியே மலர்ந்த முகத்தோட திரு mgr அவர்கள் கார்லேருந்து இறங்குறாரு. இறங்கி அதை பற்றியே பேசலை அவர். அந்த துவக்க விழாவில் கலந்துக்கிட்டாரு. துவக்க விழாவில் கலந்துக்கிட்டு அப்படியே வாழ்த்தி பேசினார். நாங்கள் எல்லாம் அவரை வாழ்த்தி பேசணும், நீங்கள் பாருங்கள் விரைவில் அடுத்து நீங்கள் சிஎம் ஆவீங்கன்னு நாங்கள் தான் முதல் குரல் கொடுத்தோம். பாருங்கள், அந்த மகராசன் எங்கள் யூனியன் ஆரம்பித்து வச்சு அந்த மாதிரி நிலையில கூட, அதாவது தனக்கு என்ன மாதிரி ஒரு இக்கட்டு வந்தாலும் நம்மளை நம்பி இருக்கிற மற்றவங்க ஒரு இக்கட்டுக்குள்ள ஆளாக கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி நிலைமையில் கூட வந்தார் பாருங்க. அவர் தாங்க அந்த மகானுடைய தெய்வத்தில் வச்சு பூசிக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து அப்படியே ஒரு நன்றி உணர்ச்சியோடவே அவர் பகிர்ந்துக்கிட்டார். நான் அநேகமாக அது ராம் ஹோட்டல்னு வடபழனியில் இருந்தது, அது வடபழனி கோடம்பாக்கத்தில். அப்போ நாங்கள் சாப்பிடும்போது சொன்னார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போவே நான் வந்து அதெல்லாம் குறித்து வச்சிருக்கிறேன். 11/10/1972 அதெல்லாம் வந்து இப்போ நாஞ்சில் அப்புன்னு நான் என்னோடய படத்தில் வேலை செய்யவே முடியல. ஒரு பாவம், அவர் பார்க்குற போதெல்லாம் ஒரு டீயாவது வாங்கி கொடுத்துட்டு போவார். இத்தனைக்கும் நான் அப்போல்லாம் சினிமாவுக்கு வரல. அவரோட நான் நன்றியாகவே நினைக்கிறேன். ஏன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன் பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்களா நடுநிலை, சுகம் துக்கம் அதெல்லாம் விட்டுருங்க. mgr பாருங்கள், அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் கால் உடைந்த போதே அவர் அதை பற்றிலாம் ஒரு பெரிய பதிவே நான் விடணும். கால் உடைஞ்ச போதே சொல்கிறாரு, நான் 1958 நாடோடி மன்னன் பெரிய ஹிட்டான போதே நினச்சேன் ஏதோ நடக்க போகுதுன்னு. பாருங்க, பெரிய சுகம் வரும்போது துக்கம் வரும்னு எதிர்பார்க்கிறாரு. சுடப்பட்ட பின்னால் அவருடைய நிலைமையும் மனத்தையும் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், அலசியிருக்கிறோம். அப்படின்னா பாருங்க, இந்த நடுவு நிலைமைங்கிறது இதுதான். சுகம் வந்தாலும் சரிதான், துக்கம் வந்தாலும் சரிதான், நடுநிலையோடவே அதை பார்க்கணும். வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை, நாம் புகார் சொல்ல வேண்டிய வாழ்க்கை மேலே புகார் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நடுநிலைமை என்பது இப்படிப்பட்ட பண்பைத்தான் உருவாக்கும்னு சொல்லி இந்த அற்புதமான வாழ்க்கை திறவுகளுக்கு நாம் எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரீமாக போகாமல் நடுவு நிலையோட நம்ம துக்கமாகட்டும் துன்பமாகட்டும், ஒரு காலில் முள்ளு பொத்துக்கிட்டா கூட அது நமக்கு பொத்துக்குன்னு நினைக்கக்கூடாது, காலுக்கு தான் பொத்துருக்குன்னு நினைக்கணும். நோய் வந்தால் உடம்புக்கு தான் நோய் வந்துக்குன்னு நினைக்கணும். எப்போவுமே ஒரு கடிகார பெண்டுலம் இந்த பக்கம் போகும்போதே அது அந்த பக்கம் போகிற வலுவை சேர்க்கிற மாதிரி நம்ம சுகத்துக்கிட்ட போகும்போதே துக்கத்துக்கு நம்ம போகிறோம்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் எது வந்தாலும் நடுநிலையோடு திரு mgr அவர்கள் பாருங்க, அவரோட வாழ்க்கையில் எப்படி பண்ணாரோ அது மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்வியலும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.